வணக்கம், malaikalinkathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. எல்லாருமே பாம்பு பார்த்துருக்கோம், சின்ன பிள்ளைலேருந்து பெரிய பிள்ளை வரைக்கும். ஆனால் தலை இல்லாத pampu பார்த்துருக்கோமா? இல்லை. ஆனால் தலை இல்லாத பாம்பு இருக்குன்னு சொல்லி நம்ம நண்பர் சொன்னாங்க. நம்ம madurai மாவட்டம் kallampatti, அதாவது சத்திரப்பட்டி இருக்க கல்லம்பட்டிகிட்ட நம்ம போய் பார்த்தோம். நம்மளே ஒரு அதிசயமாக இது வரைக்கும் அப்படிப்பட்ட பாம்பை நான் பார்த்ததில்லை. நீங்களும் பாருங்கள், அந்த பாம்பை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள். இது என்ன பாம்புன்னு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில். நன்றி.
வணக்கம். எல்லாருமே பாம்பு அப்படின்றத பார்த்துருப்போம். ஆனால் இந்த அதிசய பாம்பை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஆமாங்க, என்கிட்ட சொன்னாங்க, ஃபோன் பண்ணி என்னுடைய நண்பர் சொன்னாங்க, அந்த மாதிரி பாம்பு இருக்குது, அதிசயமான பாம்பு, தலை இல்லைன்னாங்க. என்கிட்ட தலை இல்லாத பாம்பா அப்படின்ட்டு நான் போய் வேகமாக போய் பார்த்தேன். நம்ம madurai மாவட்டம் சத்திரப்பட்டி பக்கத்தில் இருக்க kallampatti அப்படின்ற ஊரில் பார்த்தோன்னே சரவணன், அப்புறம் அந்த ஊர் வைஸ் பிரசிடெண்ட்டு எல்லாமே சொன்னாங்க. போய் பார்த்தேன். அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆமாங்க, உண்மையிலேயே அந்த பாம்புக்கு தலை இல்லை, ஆனால் கொஞ்சம் நீளமாக இருந்துச்சு. இது என்ன வகையான பாம்புன்னு கண்டுபிடிக்க முடியல. நானும் எத்தனையோ ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம், நீங்களும் போயிருப்பீங்க. அந்த கிராமத்தில் இருக்கவங்களும் எங்கெங்கேயோ போயிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பாம்பை யாருமே பார்த்ததில்ல. எல்லாருமே ஆச்சரியமாக தான், கிராம மக்கள்லேருந்து நான் வரைக்கும் இங்கே ஆச்சரியமாக தான் பார்த்தோம். அவ்வளோ நீளமாகவும் இருந்துச்சு, ஆனால் ஒல்லியாகவும் இருந்துச்சு. ஆனால் எந்த சைடு தலை இருக்குன்னே தெரியலை. அப்படியே விளாண்டுக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. இறைவன் படைப்பில் எல்லா உயிர்களுக்கும் ஒரு அதிசயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பாம்புக்கும் அதிசயமாக இருக்குது, அதிசயம்தான். ஆனால் இதில் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பாம்பை யாருமே பார்த்ததில்ல. இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறோம். உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஊரில் சொல்லியிருந்தீங்க, பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த பாம்போட வகையை சொல்லுங்கள். இது வந்து இருதலை மணியன் பாம்பும் கிடையாது, நாக்கு பூச்சி பாம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் கிடையாது. வேறு ஏதோ ஒரு பாம்பு. உடலில் அந்த பாம்போட உடம்பு பூரா வரி வரியாக இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் வயசான ஐயாட்ட கூட சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி பாம்பை நாங்கள் பார்த்ததில்ல தம்பி, இது அதிசயமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே அந்த பாம்பை நாங்கள் எதுவும் பண்ணலை, அப்படியே இருந்த இடத்துலையே நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா இந்த மாதிரி அரிய வகையான உயிரினங்கள் வந்து பாதுகாக்கப்படணும் அப்படின்றதுல எல்லாருமே கவனமாக இருக்கோம். அதனால் அந்த பாம்பை அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். ஆனால் இது என்ன வகையான பாம்புன்னு கண்டுபிடிக்க முடியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். malaikalinkathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்கள் ஊர் பகுதியிலையும் இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். ஆனால் இது என்ன அப்படின்னா, இது ஒரு ஆடி வர்ற இதெல்லாம் பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது. உலகிலே தலையில்லாத பாம்பாகத்தான் இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பாம்பு அப்படின்னா தலை இருக்கும், ஆனால் இதுக்கு இல்லை. அதான் ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஊர் பகுதியில் இதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு தகவல் தெரிவிங்க. கண்டிப்பாக இதோட கமெண்டில் சொல்லுங்கள், இது இந்த மாதிரி பாம்பு அப்படின்னு. இது ஒரு கோயில் பக்கத்தில் தான் இந்த பாம்பு இருந்துச்சு. நானும் எவ்வளவோ பார்த்தோம், எது தலை எது வால்னே கண்டுபிடிக்க முடியலை. அந்த அளவுக்கு ரெண்டுமே ஒரே சேவாக தான் இருந்துச்சு, அதிசயமாக இருந்துச்சு. இறைவன் படைப்பில் எல்லாமே அதிசயம்தான்.